எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி லான் ஒர்க்கு தான் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு. குளிர்காலத்தப்போ பட்டு போயிருந்த புல்லெல்லாம் இப்போது ஸ்ப்ரிங் ஆரம்பித்தோன்னா அங்கங்கே பச்சையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம லானுக்கு ஃபர்டிலைசிங் போட வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இன்றைக்கி சாயங்காலம் மழை வர்ற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த ஃபர்டிலைசிங் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சு. ஊரில் காட்டில் போட்ட பயிரெல்லாம் நல்லா வளரணுங்கிறதுக்காக உரம் போட்டு களை எடுத்து மருந்தடிச்சிட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரி அமெரிக்காவில் இங்கே வீட்டை சுற்றி இருக்கிற புல்லை நல்லா வளர்க்கணும் அப்படின்னா மருந்தடிக்கணும், களை எடுக்கணும், உரமும் போடணும். இதுக்கு முன்னாடி இந்த லானை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி கிட்ட கொடுத்தாச்சு. அவங்க வந்து உரம் போட்டு களை எடுத்து மருந்தடித்து எல்லாம் பண்ணிக்குவாங்க. ஆனால் அந்த புல் வளர்ந்தா மட்டும் நாம் கட் பண்ணணும், அப்பப்போ தண்ணி விடணும், அவ்வளோதான். வருஷத்துலேருந்து இந்த லானை நாங்களே மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நாங்கள் இதை உரம் போட்டுட்ருக்கோம்.
நம்ம ஊரில் ஒரு பெட்டியில் உரத்தை போட்டு கையில் அள்ளி உதறி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே ஒரே மாதிரி உரம் விழுகணுங்கிறதுக்காக இந்த மிஷினை யூஸ் பண்ணி அதில் 1 2 3 நம்பர் வேறு இருக்குது, அதை திருகி வச்சுக்கிட்டு போடணும்.